ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற எலெக்ஷன்ல தளபதி சிஎம் ஆயிருவாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்ட்டு ஒருத்தர் கருத்து கணிப்பு மூலமா சொல்லியிருக்காரு. சோ அவர் என்னென்ன காரணங்களை சொல்லி தளபதி சிஎம் ஆக முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காருங்கிறத இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். இருபத்தஞ்சு வருஷமா அரசியல்ல கருத்து கணிப்பு எடுத்து சர்வே கொடுத்த திருநாவுக்கரசர் அப்படிங்கிறவர் தான் இன்னைக்கு இந்த ஒரு நியூஸை சொல்லியிருக்காரு. இவரு பாத்தீங்கன்னா லயோலா காலேஜ் கருத்து கணிப்பு டீம்ல இருந்தவர். இப்போ சொந்தமா தனியா ஒரு நிறுவனத்தையே நடத்திட்டு வர்றாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சரி, இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் மூலமா விஜய் தமிழ்நாட்டுல முதல்வரா வரமாட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அவரோட கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல தமிழ்நாட்டுல இருக்க ஒரு வெற்றிடத்தை நிரப்பக்கூடிய கட்சியா உருவெடுக்காது. அவரோட அரசியல் வருகையை யார் எதிர்பார்த்தாங்க அப்படின்னா அவரோட ரசிகர்கள் தான். அதை விட்ட தமிழ்நாட்டுல முப்பது வயசுக்கு கீழே இருக்க பெண்கள் தான் விஜய் அரசியலுக்கு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. முக்கியமா நடிகர் விஜய் கழகம் அப்படிங்கிற பேரை கட்சிக்கு பயன்படுத்திருக்கவே கூடாது, அது மிகப்பெரிய தவறு. கழகம் அப்படின்னு வச்சதுனால திராவிட கட்சிகளோட வரிசையில இப்ப சேர்ந்துட்டாரு. அவர் அந்த வார்த்தைக்கு பதிலா புதுசா ஏதாவது யோசிச்சிருக்கலாம். கழகம் அப்படின்னு சொல்லிட்டாலே திமுக அதிமுக வரிசையில விஜயோட கட்சி சேர்ந்துருச்சு அப்படின்னு தான் அர்த்தம். ஊழல் பத்தி சினிமால பேசலாம், ஆனா அது அரசியல்ல எடுபடாது. அது மட்டும் இல்லாம அவர் தப்பான நேரத்துல அரசியல் கட்சியை தொடங்கிட்டாரு. சீமானுக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்கு. அதே மாதிரி அண்ணாமலை அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் பாஜகவுக்கு ஒரு வாக்காளர்கள் கூட்டம் உருவாயிருச்சு. திமுக அதிமுக சொல்லவே தேவையில்ல, அவங்களோட வாக்கு வங்கி மிக பலமா இருக்கு. இதுல யாரோட வாக்கு வங்கியை விஜய் காலி செய்ய போறாரு அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. சீமானோட வாக்குகள் விஜய்க்கு வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அது கண்டிப்பா நடக்காது. ஏன்னா சீமானுக்குனே ஒரு கூட்டம் தனியா உருவாயிருச்சு, அவங்கள பிரிக்க முடியாது. தமிழ்நாட்டுல ஆறரை கோடி வாக்காளர்கள் இருக்காங்க. இதுல ஏற்கனவே கட்சி ரீதியா இருக்கிறவங்க எண்பது சதவீதம் வாக்காளர்கள். சோ இருபது சதவீதம் பேர் தான் எந்த கட்சியும் இல்லாம இருக்காங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா இளைஞர்கள் பல நடிகர்களோட ரசிகர்களா இருக்காங்க. குறிப்பா அஜித், ரஜினி, சூர்யா ரசிகர்கள் விஜய்க்கு ஓட்டு போடுவாங்களா அப்படிங்கிறது பெரிய சந்தேகம் தான். ஓப்பனா சொல்லணும் அப்படின்னா ஒரு கட்சி தேர்தலை சந்திக்கணும் அப்படின்னா குறைஞ்சது ஐயாயிரம் கோடி தேவைப்படுது. அந்த அளவுக்கு விஜய் கிட்ட பணபலம் இருக்கா? அவருக்கு யாரு செலவழிக்க போறாங்க? அவருக்கு உதவ போற அந்த பணக்காரர்கள் யாரு அப்படிங்கிற மாதிரி அடுக்கடுக்கா கேள்விகளை எழுப்பியிருக்காரு. நடிகர் விஜய் பாஜக பக்கமும் இல்ல, திமுக அதிமுக பக்கமும் இல்ல. அப்படி இருக்கும்போது அவருக்கு பின்னாடி இருக்க பண முதலைகள் யாரு? அதை முடிவு செய்யாம அவரோட வெற்றியை முடிவு செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு கருத்து கணிப்புல அவர் கூறியிருக்காரு. சோ இவர் சொல்றதெல்லாம் கேட்கும்போது ஆமா, அரசியலுக்குள்ள இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, இதெல்லாம் தாண்டி தளபதி எப்படி சிஎம் ஆக போறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி பாத்தீங்கன்னா கண்டிப்பா அவங்க எல்லாருக்குமே வந்திருக்கும். சோ இது எல்லாத்தையுமே யோசிக்காம தளபதி அரசியலுக்குள்ள வந்திருக்க மாட்டாரு. தளபதி பாத்தீங்கன்னா இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் மக்களை சந்திக்கும் போதுதான் அவரோட பவர் என்ன அப்படிங்கிறது அரசியல் கட்சிகளுக்கும் இந்த அரசியல் கருத்து கணிப்பு சொல்றவங்களுக்கும் புரியும் அப்படின்னு தான் சொல்லணும். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.